பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
Happy Pongal.
Happy Pongal. எங்கள் வீட்டு அழகிய கோலம் பொங்கல் அன்னைக்கு காலையில் போட்டிருக்காங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
சரி, பரவாயில்ல. எந்த லாங்குவேஜ், தமிழ் லாங்குவேஜ் சொன்னவங்களுக்கு தமிழ், இங்கிலீஷில் சொன்னவங்க இங்கிலீஷு.
நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பானை, கரும்பு, பொங்கலுக்கு தேவையானது எல்லாமே வாங்க போகிறோம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
செம்ம ரஷ்ஷு. இந்த ரஷ்ஷில் போய் கண்டிப்பாக நம்ம எல்லாத்தையும் வாங்கி தான் வந்து ஆகணும். ஏன்னா சாமி மஞ்சக்கிழங்கு, தோரணைக்கு, பூசணிக்காய் எல்லாமே வாங்குறாங்க சாம்பாருக்கு. அப்படியே வாங்கலாம். பக்கத்தில் வந்து பெயிண்ட்டு அந்த இதெல்லாங்க. இப்போ நம்ம இங்கே போகலாம் வாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயிண்ட்டு. இங்கே பாருங்கள், பெயிண்ட்டு. எவ்வளோ ஜி இது பெயிண்ட்டு? ஜோடி 50 ரூபாயா? ஜோடி 50 ரூபா பெயிண்ட் விற்கிறாங்க, வாங்கிக்கலாம். ப்ரெஷ்ஷு, அதுக்கு ப்ரெஷ்ஷு இங்கேயே இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாட்டுக்கு தேவையான கயிறு, மணி. ஆமாம் ஜி, எல்லாமே இருக்குது இங்கே. சூப்பராக வாங்கிக்கலாம். எவ்வளோண்ணா ப்ரைஸ்லாம்? Lalla kutty channel. ஆமாம் ஆமாம். மணி இருக்குது, வாங்கிக்கலாம். நல்லா இருக்குது எல்லாமே. வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க. பெரிய கடை, நல்லா பெரிய கடை. மார்க்கெட் உள்ள தான் இருக்குது. வாழை இலையா? வாழை இலை வாங்கிட்டு இருக்காங்க உழவர் சந்தையில். இடத்துக்கு போயிட்டுருக்காங்க. பானை, பானை, பானை முக்கியமான விஷயம் இல்லை. பானை உங்களுக்கு எவ்வளோப்பா பானைலாம்? கிலோ கணக்கா? சின்னதாக தான் இருக்குது. 150 ரூபா சொல்கிறார் தாத்தா. என்ன பண்ணுறது, இன்றைக்கி ஒரு நாள் தான் உங்களுக்கு சேலு. அதனால் இன்றைக்கி ஒரு நாளில் சேல் பண்ணணும்ல, அதுக்காக 150 தான் பானை. வாங்கியாச்சு. சரி, ஓகே, வாங்கிக்கோ. உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ.
உனக்கு எது கரெக்டாக இருக்குன்னு பாரு, அது எடு. கரும்புக்கு வந்த சோதனை மாதிரி கரும்பே கிடைக்கல. ஏன்னா கரும்பே கிடைக்கல, என்ன மேட்ரு?
கரும்பு எல்லாம் ரேட் அதிகம். நாங்கள் வாட்டி ரேஷன் மெட்ராஸ் போயிட்டு எல்லாம் கரும்பு வாட்டி வாட்டி.
ஓ, அதனால தான் சுற்றி சுற்றி தேடுற கரும்பே கிடைக்கல. அச்சோ, ஓகேவா கரும்பு? ஆ, இந்த வருஷம் கரும்பு இல்லை தானே அவ்வளோவா? எல்லாம் ரேஷனுக்கு போயிடுச்சா?
30 கட்டா எடுத்து பையனுங்கண்ணே.
ஆ.
ரேஷன் கடையில் ஒரு இது நாங்கள் கம்மியாக தான் தந்தோம்.
ஆ, ஓகே தான், ஓகே தான். கரும்பே கிடைக்கலங்க, கரும்பே இல்லை. பொங்கல் முடிஞ்சும் கரும்பு இருக்கும், பொங்கல் முடிஞ்சு கரும்பு இல்லை, என்னன்னே தெரியல. இது பாருங்க, 3 கரும்பு வாங்கியிருக்கோம். ஓகேவா? வாங்கியாச்சா? பிடிச்சிருக்கா கரும்பு? ரைட்டு, அதுக்கு தான் இவ்வளோ தூரம் கூட்டம் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம அடுப்பும் செட் பண்ணியாச்சு. பார்த்துங்க, கரும்பு 3 கரும்பு 3 இடத்துல வச்சாச்சு. இப்போ மஞ்சள் கிழங்கு கட்டிகிட்டு இருக்காங்க. அச்சு, என்ன பண்ணுற?
மஞ்சள் கிழங்கு கட்டிட்டு இருக்கேன்.
ஏன் இன்னும் நீ ட்ரெஸ் மாற்றலையா? புது ட்ரெஸ்ஸு.
மாற்றணும் மாற்றணும்.
வருஷம் வருஷம் நம்ம வீட்டில் இருக்க கிழங்கு தானே வைப்போம்.
ஆமாம்.
இந்த வருஷம் மட்டும் வாங்கிட்டு வந்து வைக்கிறோம்ல.
இந்த வருஷம் இது
வளரல இந்த வருஷம். பாருங்க,
மழையில அடிச்சிட்டு போயிடுச்சு.
மழையில் அடிச்சுன்னு போயிடுச்சா? இங்கேயும் மழை பிரச்சனையா? பிரச்சனையா? எங்கே பானை? எங்கே பானையை காட்டு. பானை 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 எங்கே இருக்குது? சூப்பராச்சு, அழகாக செய்கிற. எப்படி உனக்கு இதெல்லாம் தெரியும்? உங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்களா? ம்.
எங்கள் அம்மா வீட்டில் இப்படி தான் செய்வாங்க.
புரியல.
எங்கள் அம்மா வீட்டில் இப்படி தான் செய்வாங்க.
அப்படியா? சூப்பர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். போன வருஷம் கூட நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க உள்ள லிங்க் தரேன், போய் பாருங்கள். பார்த்தீங்களா, பானை வாங்கிட்டு வந்தாச்சு. 150 பானை. புரி வீரர் தவறாக பாருங்க, டான்ஸ் ஆடி இன்னும் ட்ரெஸ் மாற்றலை, ஜல்லிக்கட்டு பார்த்துட்ருக்காரு ஜாலியாக. பாருங்க, என்ஜாய்மெண்ட்டு தான். ஆ, போடு போடு போடு. பொட்டு வைக்கணுமா பானைக்கு? வீரரா காளையா? மாடு அருமையான மாடு. மாடு பாருங்க, புடி மாடு, புடி மாடு, மாடு பாருங்க, புடி மாடு. யாரை பற்றி எதை பற்றி யோசிக்கக்கூடாதுங்க, நம்ம ஜாலியாக இருக்கணுங்க, அவ்வளோதாங்க. ஏ சூப்பர், அவ்வளோதான். நான் போதுமா பொட்டுலாம்? சூப்பர், பானை வைக்க போகிறாங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அருமையாக செட் பண்ணியாச்சு. பார்த்துக்குங்க, இதுதான் நம்மளோட பொங்கல் செட்டப்பு. இதெல்லாம் அடுக்கிட்டு இருக்காங்க.
எப்பவுமே சாமி கும்பிட்டா கற்பூரம் வச்சு தான் அடுப்பு பற்ற வைக்கணும்.
சரி, அந்த கவர் பிரிச்சுட்டு வை.
இல்லை, கவர் அப்படியே இருந்தா.
பரவாயில்லையா? நல்லபடியாக பொங்கணும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சூப்பர். நல்லபடியாக பொங்கி வரணும்னு வேண்டிக்குங்க. நாங்களும் வேண்டிக்கிறோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இப்போ அரிசி போட போகிறாங்க. போடு. அரிசி போட்டாச்சு. இதுக்கப்புறம் கொதிக்கணும். கொதிச்சு பொங்க வரும்போது கரெக்டாக உங்களுக்கு ஷார்ட் எடுத்து போடுறேன், சரிங்களா? கண்ணு ரொம்ப எரியுது. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. பொங்கல் பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். பொங்கிடுச்சு.
பொங்கல், பொங்கல், பொங்கல்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், சந்தோஷம். பொங்கிடுச்சு பொங்கல். நல்லபடியாக பொங்கியிருக்கு. நல்லபடியாக போனோம். பாருங்கள், இவரோட ட்ரெஸ்ஸு இதான். இந்த வருஷம் எப்படி இருக்கு?
தாத்தா வந்து உட்காந்து.
சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக படையல் போட்டாச்சு. பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சு. இந்த வருஷமும் நல்லா மன நிம்மதியான ஒரு படையல். பாருங்கள், இதுதான் இன்றைக்கி செஞ்ச படையல்.
சொல்லு, வடை.
வடை, பாயாசம், முருங்கைக்காய் சாம்பார், வடை எல்லாமே போட்டாச்சு. அருமையாக இந்த வருஷம் பொங்கல் முடிஞ்சுது.
சாப்பிட உட்காந்து.
எப்படி, முடிச்சிட்டியா நல்லபடியா?
எல்லாத்தையும். டோட்டல். பசிக்குது, வயிறு கிள்ளுது.
ம், சரி, ஓகே, சாப்பிட்றலாம். சரி, ரைட்டு. ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், நம்ம பூஜை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. பாருங்கள். பாய் பாய் பாய். நாளைக்கு நாளன்னைக்கு விளாக்ஸ் இருக்குது. நாளைக்கு மாட்டு பொங்கல் இருக்குது. நாளைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு இன்னும் விமர்சையாக இங்கே வந்து ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்கும். அது எல்லாமே உங்களுக்கு விளாக்ல காட்டுறேன். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி.